அந்த படத்தில் வள்ளிகாந்த் இயக்குனர், அவர் ஒரு டேக்குக்கு ரெண்டு டேக் எடுப்பாங்க, மூணு டேக் எடுப்பாங்க, நாற்பது டேக் எடுக்கிறாருங்க மனுஷன். அவரும் இவ்வளோ பெரிய கண்ணை வச்சுக்கிட்டு sir sir one more sir, ஒன்றுமே முடியல. எப்பா அதாவது நம்ம நடிக்கன்னு வந்துட்டோம். முதல் நாள் பார்த்தேன், ரெண்டாவது நாள் நான் ரெடி ஆகிட்டேன். ஓகே, நல்லா டிஃபனெல்லாம் ஹெவியாக சாப்பிட்டு நான் ரெடி. நீங்கள் நாற்பது டேக் எடுத்தாலும் ஐம்பது டேக் எடுத்தாலும் நம்ம இந்த தேட்டரில் இருந்து எல்ஐசி பில்டிங் எவ்வளோ தூரம் இருக்கும், அதை விட நீளமான ரோடு, கிளை ரோடெல்லாம் இருக்குது. ஆ வாங்க சார், நடந்து வரணும். அதை நாற்பது தடவை எடுக்கிறார். விவேகானந்தன் கேமராமேனே வெறுத்து போயிட்டார். அவருக்கு ஓகே. என்னடான்னு கேட்டால் அந்த போன இதில் ஒரு நாய் ஒன்று ஓடிச்சு சார். அட்மாஸ்பியருக்கெல்லாம் நாற்பது டேக் அட்மாஸ்பியருக்கு அந்த நாய் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் அடுத்து எங்கெங்கேயோ தேடி போய் ஏதோ ஒரு தெருவில் உட்காந்து அந்த நாயை கல்லடிச்சு விரட்டி விட்டு மறுபடியும் அதை வரவழைச்சு மறுபடியும் இது எதுக்குங்க சார் இன்னொரு take sir sir one more sir.
நீங்க பாருங்க சார், அந்த நாயை டப்பிங்க்கும் கூட்டு வருவாரு. நீயே தான் வந்து குலைக்கணும், எனக்கு கண்டினியூட்டி முக்கியம்னு கூட்டு வருவாரு.
ஐயோ டப்பிங் அதை விட மோசம். இதில் ஏன்னு ஒன்று சொல்லியிருக்கேன்ல, அது இருபத்தொம்போது டேக்கு. ஃபோனில் ஏய் அது இருபத்தொம்போது டேக்கு டப்பிங்கில். அப்பா முடியாது, அவரை திருப்திப்படுத்தவே முடியாது. ஆர்கே செல்வமணி ஏமாத்திடலாம், கே எஸ் ரவிக்குமாரில் ஏமாத்திடலாம்.
டப்பிங்கில் சொன்னாங்க மன் டப்பிங்கில் சொன்னாங்க மன்சூர் சார் பெட்ஷீட்டு பாயில் அங்கே தான் கிடக்குண்டு.
அப்புறம் கேளுங்க, இப்போ இந்த டேக் எதுக்கு அப்படின்னு கேட்டால், சார் சார் அதில் ஒரு புண்ணாக்கு வித்துட்டு ஒருத்தன் போனான் சைக்கிளில், அவனை போய் பிடிச்சி, என்ன நம்ம அங்கேயே நிற்போம், அவன் நிற்க மாட்டான்ல, வீட்டில் டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்து கூப்பிட்டு வந்து மறுபடியும் சைக்கிளில், அதாவது எது ஒன்றும் ரியலாக ப்ராக்டிக்கலாக இருக்கணும் அவருக்கு. அது வரைக்கும் திருப்தியே படமாட்டார்.
இல்ல ரியலா வேணும். நல்ல வேளை இந்த படத்துல ரேப் சீன் இல்லை உங்களுக்கு.
அட இது நல்லா இருக்கே, இதுக்கு அப்புறம் வரேன், அங்கேயும் வரேன். கல்யாணம் ஆச்சா சார்னு கேட்டேன், இன்னும் ஆகலைன்னார். அதனால ஃபர்ஸ்ட் நைட்டில் செத்தாவ எத்தனை ஒன் மோர் கேட்க போறீங்களோ தெரியல.
ஐயோ
எப்பா திருப்தி ஆக மாட்டேங்கிறாருப்பா. என்னதான் நடிப்பை புழிஞ்சாலும் சார் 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 இது ரொம்ப நல்லா இருக்கு சார், சூப்பரா, ஒரு ஒன் மோர் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால அப்புறம் நீங்கள் சொன்னீங்களே யார் எனக்கு ஜோடின்னு கேட்டேன், கோவை சரளாமான்னாங்க. ஆஹா, அப்படியே ரொம்ப என்ன ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இல்லை கொஞ்சம் நல்லா
அவங்க நீங்க இப்போ இதுக்கே அப்படியே ஆகா ஆகா அடாடா அப்படின்றீங்க. அப்புறம் இருபத்தஞ்சு வருஷம்ன்றீங்க.
அடையாப்பா தொடக்கூட விடலப்பா அவங்க.
அடிக்கத்தான் வைக்கிறாங்க தவிர இருந்தாலும் நல்லா நடிச்சிருப்போன்னு சொல்ல வர்றேன்.
நீங்க டூயட்லாம் கேட்பீங்க போல இப்படி.
ஆமாம் மேடம் இங்கே வரல. ஆமாம், அது என்னடான்னா புருஷன் என்ன தொட மாட்டேங்கிறாங்க. ஆட்டோக்காரெல்லாம் அக்கா வாக்கா உட்காருக்கா வாக்கா உட்காருக்கான்னு என் பொண்டாட்டியே கையை பிடிச்சி இழுத்து இழுத்து போவாங்க. அந்த டாக்டர் அந்த ஆஸ்பத்திரியில் அந்த சீன் இருக்கா, கையை கையை பிடிக்கிறான் என் பொண்டாட்டி கையை. அப்போ நான் எதுக்குடா இருக்கேன் அப்படின்ட்டு அதுக்கே நேரம் சரியாக போச்சு.
நடிக்க முடியலை.
முடியவே இல்லை, முடியவே இல்லை.
ஆ
இருந்தும் ஏதோ பண்ணேன். இந்த மாதிரி நிறையா திருச்சியிலும் சரி இங்கே அங்கங்கே லொக்கேஷனில் ரொம்ப அனுபவிச்சு எடுத்தாங்க. பாண்டியராஜ் அவர் பட்டறையிலேருந்து நிறைய நடிகர்கள் உருவாகி இருக்காங்க. இந்த ப வள்ளிகாந்த் மிகப்பெரிய வெற்றி அடைவார். இந்த படம் உண்மையிலேயே செமையாக தான் இருக்குது. என்ன நம்ம நாட்டு நிலவரம் தான் நினச்சி பார்த்தா மோசமாக இருக்குது. ஆமாம், கையில் காசு இல்லை, மழை பெய்ய மாட்டேங்குது, ஆறெல்லாம் வறண்டு கிடக்குது, விவசாயிங்க துணி இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
சதீஷ் எதிர்பார்த்தல் வந்துருச்சு.
நெடுவாசல் அவரும் பாண்டியராஜும் இத்தனை சென்ட்ரல் கவர்மெண்ட் அவார்டெல்லாம் வாங்கினார். இந்த படத்துக்கும் அவார்டெல்லாம் கிடைக்கும். ஆனால் என்னடா இது, ஆனால் அவர் மண்ணின் மைந்தர், எதுக்கும் பயப்படுறவரெல்லாம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு யானையெல்லாம் முன்னாடியெல்லாம் பார்க்குறோன்னா நான் குழந்தைகளை கூட்டிகிட்டு இந்த ஜெமினி சர்க்கஸ் அந்த மாதிரி கூப்பிட்டு போவேன். அல்லது இந்த ட்ரிப்ளிகேனா அங்கே இங்கே கோயிலில் இருக்கும். இப்போ அவங்களே குழந்தைய கூட்டிகிட்டு வாடா மனுஷனுங்களை பார்க்கலான்னு யானைகள்லாம் வீட்டுக்கு வந்துருச்சு. அங்கங்கே ஆசிரமம் நடத்துகிறான், அதை பண்ணுறான், இதை பண் இடமே இல்லாமல் இருக்கா. யானையெல்லாம் வந்து ஊருக்குள்ளே வந்துருச்சு. இந்த மனுஷனை காட்டிட்டு போகலாம் வா அப்படின்னு சாப்பிட்டு போகலாம். இன்னும் கொஞ்ச நாளில் அந்த புலி சிங்கம் அதெல்லாம் வந்துடும், ஊருக்குள்ளே வந்துடும். அப்போ நம்ம அரசாங்கம் ஒரு சட்டம் போடும். எப்போ வீட்டுக்கு ஒருத்தன் போய் புலி வந்து தேசிய விலங்கு, வீட்டுக்கு ஒருத்தன் போய் புலிக்கு பசி ஆத்திருங்க, நாளைக்கு சட்டம் போட்டாலும் போடுவாங்க, ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா கறி திங்காத, கல்யாணம் பண்ணாத, கல்யாணம் பண்ணு ஆனால் குழந்தை குட்டி பார்த்துக்காத, இப்படிலாம் போடுவாங்க. நாளைக்கு போடுவாங்க, எது வேணாலும் நடக்கும்.
இல்ல ஆக்சுவலா உங்களுக்கு மட்டும் அந்த சட்டம் போட்டா போடலாம்.
உங்களை மாதிரி நாலஞ்சு பேர் இருக்காங்க, அப்பப்போ பேட்டியில் கொண்டாந்து உட்கார வச்சிடுறாங்க. அதான் ரொம்ப காமெடியாக இருக்கும். அந்த மாதிரி இதுக்கு அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு நாலு பேர் வந்து, சார் இது வந்து ஒழுங்குபடுத்தணும் சார், சாப்பிட வேணாம்னு சொல்ல சார், அந்த மாடு வந்து அது டாக்டர் சர்டிஃபிகேட்டு நல்லா இருந்துச்சா அதை பார்க்கணுன்னு ஒரு சர்டிஃபிகேட்டு, சந்தைக்கு போகையில் அது வந்து குட்டி போட்டதா குட்டி போடலையா, இந்த மாதிரி உங்களை மாதிரி நாலு ஆள் இருக்காங்க. அதனால தான் அந்த நாடு இப்படியே இருந்துகிட்டு இருக்கு. நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, நிறைய பேசலான்றது. ஆனால் என் கையில் ஒத்தையாக மைக்கை கொடுத்து மாட்டி விட்டுருவாங்களோன்னு பயமாக இருக்குது. அதனால் கொஞ்ச நேரமானால் ஜர்கண்டி ஜர்
ஓ, இப்போ நீங்க நிறைய பேசலன்றீங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் போயிட்டு இன்னும் பேசலையா?
இன்னும் ஆரம்பி இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே.
இன்னும் இன்னும் ட்ரம்ப்பை மட்டும் ட்ரம்ப் கிட்ட தான் நீங்க போல. நான் அங்கேயும்
இந்த செம செமையாக இருக்குன்னு சொல்கிறதுல இது இல்லை. ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள் தாளிகையாளருக்கு நான் வேண்டிக்கிறேன். எவ்வளோ சிரமப்பட்டு இந்த ரவிச்சந்திரன், அந்த தயாரிப்பாளர், இணை தயாரிப்பாளர்லாம் இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் வர்றாங்க, கலைஞர்கள், டெக்னீஷியன்கள் லட்சக்கணக்கான பேரை வாழ வைக்கிறாங்க. ஒரு சிறந்த படத்தை எடுக்கிறதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. ஆனால் அந்த யூடியூப்பில் இந்த விமர்சனம் போடுறேன் அப்படின்னு போட்டு நீங்கள் நல்லா போடுங்க, வேணாங்கல்ல. இப்போ நான் கஷ்டப்பட்டு சூரியெல்லாம் அந்த சரவணன் இருக்க பயமெல்லாம் கண் முன்னாடி பார்த்தவன், சாப்பிட விடலை, தூங்க விடலை, ஃபுல்லாக அவ்வளோ உழைப்புன்னா அப்படி உழைப்பு, அப்படி கஷ்டப்பட்டு போட்டி போட்டு நடித்து மலேசியாவில் இந்த குழஞ்சியம் தேட்டர்லாம் பார்க்குறேன், விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஆனால் அந்த ரிலீஸுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே படம் குப்பை, அட்டு தேராது, அந்த ஹீரோயினை சிரிச்சிட்டாங்க, எதுக்கு போட்டாங்கன்னே தெரியல. இதெல்லாம் என்ன கொடுமைங்க. படம் பார்க்க வர்றவனை கெடுத்து குட்டிச்சவராக்கி பார்க்க விடாமல் பண்ணுறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? இதுக்கு தயவு செய்து அந்த யூடியூப்பில் போடுறவங்க தயவு செய்து யோசிங்க.
சார் இன்னொருத்தர் இருக்கிறார் சார், என்ன மாதிரி தான் சட்டை போட்டிருப்பாரு.
இல்லைங்க, இது இன்னும் முடி
கேளுங்க கேளுங்க, என்ன மாதிரி சட்டை போட்டிருப்பாரு. அவரு சொல்லியிருந்தார் ஒரு விமர்சனத்துல, என்ன இந்த படத்துல ஹெலிகாப்டர் ஷாட்டே இல்லையே அப்படின்னாரு.
ஆ
இதுக்கெல்லாம் நம்ம எப்படி போய் கேட்க முடியும்? ஏன் ஹெலிகாப்டர் ஷாட்?
அதாங்க சிரிச்சிட்டாங்க, அந்த படத்தில் எதுக்கு போட்டாங்கன்னு தெரியல. நான் இது மேடையாக இருக்குது, மைக்கு கையில் இருக்குது, இல்லாட்டி வேற மாதிரி பேசிடுவேன். ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன், அவங்கள கூப்பிட்டு நடிக்க விட்டுருங்க. அவர் என்ன நான் ஏதோ நினச்சி.
அட பத்து பைசா, அதாவது அதுலனால ஒரு ஒட்டுமொத்த வசூலும் பாதிக்குதுங்கிறத யோசிக்க மாட்டேங்கிறார். ஏற்கனவே படம் எடுத்தவன் கையில் பணமே வரமாட்டேங்குது. கேபிள் டிவியில் போட்டுறான், யூடியூப்பில் டவுன்லோட் பண்ணிக்கிறான், எல்லா இதுலையும் டிவிடியில் விற்கிறான், அரசு பஸ்ஸில் ஓடுது, என்னென்னமோ எல்லா வகையிலும். இந்த மோதி இந்த டிமானிட்டேஷனுக்கு கொண்டாந்து ஒரு யூடியூப்பில் அதுலேயே பார்த்தேன், ஒரு ஓட்ட ஓட்டையாக இருக்கிற ஒரு கூடை இருக்கும், தண்ணி வரும், பிளாக் மணி பிடிக்கிறேன்னு இந்த இப்படி உட்காந்துருப்பாரு, தண்ணி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ப்ரொடியூசருக்கு பணமே வரமாட்டேங்குது. தயவு செய்து இந்த மாதிரி விமர்சனம்னு பண்ணி இந்த மாதிரி தயவு செய்து மக்களை வரவிடாமல் பண்ணுற நல்ல வேலையை பண்ணாதீங்கன்னு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.